நம்மளுடைய மறைந்த முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜே ஜெயலலிதாவின் உருவம் பதித்த கேலண்டர்ஸ்லாம் வந்துட்டு குப்பையில பார்த்தோன்னா மக்கள் எல்லாமே பயங்கரமான அதிர்ச்சிக்குள்ளாயிருக்காங்க. ஆமாங்க, தமிழக முதலமைச்சர் இரும்பு பெண்மணி, அது மட்டும் இல்ல மக்களின் முதல்வர் அப்படி இப்படின்ட்டு பயங்கரமான பாராட்டு மழையில இருந்த ஒரு முதல்வரை இதுக்கு மேல அவமானப்படுத்த முடியாது அப்படின்னு அஇஅதிமுக தொண்டர்கள்லாம் வந்துட்டு பயங்கரமா கொதிச்சு வந்துட்டு இருக்காங்க சசிகலாவின் ஆதரவாளர்கள் மேல. ஆமாங்க, இதுக்கு முன்னாடி ஜெயலலிதா அம்மாவோட புகைப்படம் இல்லாம எந்த ஒரு அஇஅதிமுக தொண்டர்களும் இருந்ததே கிடையாது. அவங்களுடைய வாகனங்களிலும் சரி, அவங்களுடைய பாக்கெட்லயும் சரி அம்மாவோட புகைப்படம் தான் இருக்கும். அது மட்டும் இல்ல, அம்மாவோட பரிசு பொருட்கள் ஏதாவது வெளியே வந்தாலும் அம்மா மிக்சி, அம்மா லேப்டாப், அம்மா கிரைண்டர் இது எல்லாத்துலயுமே வந்துட்டு அம்மாவோட முகம் பதித்த பொருட்கள் தான் வந்துட்டு மக்கள் வாங்கியிருந்தாங்க. இது வரைக்கும் அந்த மக்கள் யாருமே வந்துட்டு குப்பையில எல்லாம் தூக்கி போடலாங்க. ஆனா நன்றி கெட்ட அஇஅதிமுகவில் சசிகலா தரப்பினர் வந்துட்டு இப்படி ஒரு இழிவான செயலை செஞ்சிருக்கிறது மிகவும் வருத்தப்பட வேண்டிய விஷயம் அப்படின்ட்டு எல்லாமே பேசி வந்துட்டு இருக்காங்க. ஆமாங்க, என்னதான் வந்துட்டு நம்மளுடைய அம்மாவை பல பேர் மறந்தாலும் ஒரு முன்னாள் முதலமைச்சரோட புகைப்படம் பொருந்திய ஒரு கேலண்டரை குப்பையில போடுறது ரொம்பவே தவறான விஷயங்க. இப்போ சசிகலா என்ன சொல்லி வந்துட்டு இருக்காங்கன்னா, நான் அம்மாவோட நலம் விரும்பி அம்மாவுக்காக தான் வந்துட்டு என்னுடைய முப்பத்தஞ்சு வருஷ வாழ்க்கையே வந்துட்டு நான் தொலைச்சேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களே, இப்படி ஒரு விஷயத்த பார்த்தோம் அவங்க எப்படி அமைதியா இருக்காங்க? அதாவது ஜெயலலிதாவினோட புகைப்படம் பதித்த கேலண்டர் வந்துட்டு குப்பையில இருக்கிறத பார்த்துட்டு அவங்க எப்படி அமைதியா இருக்காங்க? இதுக்கான அவங்க ஒரு ஆக்ஷன் கூட எடுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இருக்க அஇஅதிமுக தொண்டர்கள்லாம் கேட்டு வந்துட்டு இருக்காங்க. சசிகலாவின் ஆதரவாளர்கள் தான் வந்துட்டு இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க அப்படின்றதும் வந்துட்டு மக்கள் எல்லாமே விரிவா பேசி வந்துட்டு இருக்காங்க. ஆமாங்க, அது மட்டும் இல்லைங்க, அம்மா பதித்த கேலண்டர்ஸ் எல்லாத்தையுமே குப்பையில போட்டுட்டு சின்னம்மா முகம் பதித்த கேலண்டர்ஸை தான் வந்துட்டு அவங்க வீட்டுல தொங்க விட போறோம்னு சொல்லிட்டு பல்கா ஆர்டர் கொடுத்துருப்பாங்க போல் இருக்கு அப்படின்ட்டு மக்கள் எல்லாமே இப்ப பேசி வந்துட்டு இருக்காங்க. எது எப்படியோ அம்மா உருவம் பதித்த கேலண்டர்ஸ் எல்லாம் குப்பையில பார்த்ததுல இருந்தே மக்கள் ஏற்கனவே ரொம்ப கொதிச்சு போயிருந்தாங்க. இப்போ இன்னும் கொதிச்சு போயிட்டாங்கன்னா பாத்துக்கோங்க. இதனாலேயே வந்துட்டு அஇஅதிமுகன்ற ஒரு கட்சி அழியும் அப்படின்ட்டு எல்லாரும் விரிவா பேசிட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்க. Thank you.